உலோக விற்பனைக்கு உரமிட்டவர்கள். முஹம்மது அலி ஷராஃப் அலி குழுமம் சென்னையின் வணிக வளர்ச்சிக்கு துணிவாக முயன்று முன்னேற்றம் கண்டு மற்றவர்களுக்கும் மறைக்காது வழிகாட்டி விழிதிறந்த வியாபாரம் பெருக பேருதவி புரிந்த நிறுவனம். 1870இல் குஜராத்திலிருந்து முகம்மது அலி ஜிவாஜி சென்னையில் இரும்பு உலோக பொருட்கள் வியாபாரத்தை ஆரம்பித்தார். அதன் பிறகு குஜராத்தில் உள்ள சிந்த்பூரிலிருந்து இவரிடம் பணிபுரிந்த பஜல் அலி 1897இல் மற்றொரு முகம்மது அலியுடன் இணைந்து முகம்மது அலி ஃபஜல் அலி குழுமம் என்ற பெயரில் இரும்பு உலோக பொருட்கள் வியாபாரம் செய்தார். 1899இல் குஜராத்தில் இருந்து இந்த குழுமத்தில் சேர்ந்த ஃபஜல் அலியின் இளைய சகோதரர் ஜிவாபாய் 1906இல் 326 தம்புச்செட்டி தெருவில் முகம்மது அலி சராஃப் அலி குழுமத்தை துவக்கினார். 1912இல் செம்புதாஸ் தெருவில் சொந்த கட்டிடம் வாங்கி வியாபாரத்தை விரிவுபடுத்தினார். பிறகு வெங்கட்ராம ஐயர் தெருவிலும் பிராட்வேயில் பெரியண்ண மேஸ்திரி தெருவிலும் கிளைகளை துவக்கினார். சென்னையில் இரும்பு உலோகப் பொருட்களின் விற்பனைக்கு வித்திட்டு நீரூற்றி உரமிட்டு உன்னத நிலைக்கு உயர்த்தியது முகம்மது அலி ஷராஃப் அலி குழுமம்.